வருமா?
வீர வணக்கம் செய்கின்றோம்.
பிரவீன்.
வீர வணக்கம் செய்கின்றோம். மலையாளிகளால் கொல்லப்பட்ட
நல்லா வர இடம்.
எங்கள் தமிழர் ஐயப்ப பக்தர், எங்கள் தமிழர் ஐயப்ப பக்தர் சாந்த வேலுவுக்கு வீர வணக்கம்.
சாந்த வேலுக்கு வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எங்கள் தமிழர் ஐயப்ப பக்தர்,
எங்கள் தமிழர் ஐயப்ப பக்தர்
சாந்த வேலுவை கொன்று குவித்த,
சாந்த வேலுவை கொன்று குவித்த
மலையாளிகள் மீது நடவடிக்கை எடுக்காத,
மலையாளிகள் மீது நடவடிக்கை எடுக்காத
கேரள அரசை கண்டிக்கின்றோம்.
கேரள அரசை கண்டிக்கின்றோம்.
கேரள அரசை கண்டிக்கின்றோம்.
கேரள அரசை கண்டிக்கின்றோம்.
நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
தமிழக அரசே நீதி வழங்கு.
தமிழக அரசே நீதி வழங்கு.
மலையாளிகளால் கொல்லப்பட்ட
மலையாளிகளால் கொல்லப்பட்ட
ஐயப்ப பக்தர் எங்கள் தமிழர்,
ஐயப்ப பக்தர் எங்கள் தமிழர்
சாந்த வேலுவுக்கு நீதி வழங்கு.
சாந்த வேலுக்கு நீதி வழங்கு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
எங்கள் தமிழர் ஐயப்ப பக்தர்,
எங்கள் தமிழர் ஐயப்ப பக்தர்
சாந்த வேலுவை கொன்று குவித்த,
சாந்த வேலை கொன்று குவித்த
மலையாளிகள் மீது நடவடிக்கை எடு.
மலையாளிகள் மீது நடவடிக்கை எடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
மலையாள நாய்களால் கொல்லப்பட்ட
மலையாள நாய்களால் கொல்லப்பட்ட
ஐயப்ப பக்தர் எங்கள் தமிழர்,
ஐயப்ப பக்தர் எங்கள் தமிழர்
சாந்த வேலுவுக்கு வீர வணக்கம்.
சாந்த வேலுக்கு வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழர் வீர வணக்கம்.